Low maintenance, low input cost, high output. இன்னொன்று நமக்கு வர பழங்களோ இங்கேருந்து வர பழங்கள், காய்கறிகள், கீரைகள் எல்லாமே வந்து என்னென்னா பெஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கும். எந்த விதமான நஞ்சில்லாத வந்து பார்த்தோன்னா பெஸ்ட்டான வந்து வந்து நமக்கு கிடைக்கும் எல்லாமே. ஒரு வித்திலைனா நமக்கு வந்து நெல், வரகு, சாமை, தென்னை, பாக்கு, வாழை, அதேமாரி கொய்யா, மாதுளை, இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு வித்திலையில் வரும். இரு வித்திலைனா நமக்கு வந்து என்னென்னா விதையிலேருந்து முளைச்சி ரெண்டாக வர்றது எல்லாமே நமக்கு இந்த லெக்மினஸ் வெரைட்டி, அதாவது தக்கப்பூண்டு, செனப்பை, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, வாழை வெட்டி இதில் போட்டுருவோம். அதேமாரி இந்த பப்பாளி, இப்போ இதை வந்து என்ன கவாத்து பண்ணுறது எல்லாத்தினுடைய இதையும் எடுத்து வெட்டி இதில் வந்து என்னென்னா நம்ம போட்டு ஃபுல் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஜீவாமிர்தம் கொடுக்கும்போது வந்து என்னென்னா இது எல்லாமே மக்கி இதுக்கு வந்து மூடாக்காக செயல்பட்டு இதில் வந்து என்னென்னா ஒரு இங்கேயே நமக்கு ஹியூமர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஃபார்ம் ஆகிடும். அப்படிங்கும்போது இது வந்து என்னென்னா நமக்கு வந்து ஒரு உரக்கிடங்காக வந்து இதாகிடும். ஃபஸ்ட் லேயரில் வந்து என்னென்னா மா வரும். ஸோ முப்பத்தாறுக்கு முப்பத்தாறில் வந்து என்னென்னா மா நமக்கு ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் முப்பத்தாறு, வெஸ்ட் நார்த் சவுத் இதுலேயும் வந்து முப்பத்தாறுக்கு முப்பத்தாறு. அதுக்கப்புறம் செகண்ட் லேயரில் வந்து என்னென்னா நமக்கு கொய்யா வந்துடும். தேர்ட் லேயரில் வந்து நமக்கு வந்து சீத்தா, மாதுளை, இது ரெண்டும் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ ஃபோர்த் லேயரில் வந்து என்னென்னா நமக்கு இந்த வாழை, அதுக்கப்புறம் பப்பாளி, இதெல்லாம் வந்து என்னென்னா நமக்கு வந்து ஃபோர்த் லேயரில் வந்துடும். அனைவருக்கும் வணக்கம். அமர்நாத், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் தென்பொன்பரப்புங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறோம். ஸோ நாம் இப்போ இருக்கிற இடம் வந்து என்னென்னா ஒரு ஒன்றரை ஏக்கரில் இருக்கிற ஒரு ஃபைவ் லேயர் ஃபார்மிங். ஸோ இங்கே வந்து என்னென்னா மெயினாக நம்ம பிரதானமாக வந்து என்னென்னா மாந்தோப்பு, அதாவது வந்து எதுனா மா லேயரில் வந்து வச்சு ஃபைவ் லேயர் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நமக்கு ஃபஸ்ட் லேயரில் வந்து என்னென்னா மா வரும். ஸோ முப்பத்தாறுக்கு முப்பத்தாறில் வந்து என்னென்னா மா நமக்கு ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் முப்பத்தாறு, வெஸ்ட் நார்த் சவுத் இதுலேயும் வந்து முப்பத்தாறுக்கு முப்பத்தாறு. அதுக்கப்புறம் செகண்ட் லேயரில் வந்து என்னென்னா நமக்கு கொய்யா வந்துடும். தேர்ட் லேயரில் வந்து நமக்கு வந்து சீத்தா, மாதுளை, இது ரெண்டும் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ ஃபோர்த் லேயரில் வந்து என்னென்னா நமக்கு இந்த வாழை, அதுக்கப்புறம் பப்பாளி, இதெல்லாம் வந்து என்னென்னா நமக்கு வந்து ஃபோர்த் லேயரில் வந்துடும். இது போக வந்து என்னென்னா நமக்கு கீழே வந்து என்னென்னா இது வச்சு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆன வந்து ஒரு தோப்பு. கீழே வந்து நம்ம இந்த க்ரீப்பர்ஸ் வெஜிடபிள்ஸ், கீரை இதெல்லாம் போட்டு எடுத்துட்டோம். இப்போ கொஞ்சம் மரம் பெருசாகிடுச்சு. அதனால் இப்போ எதுவும் நம்ம பண்ணல. வந்து என்னென்னா இப்போ நம்ம பண்ணணும்னா மஞ்சள் பண்ணலாம் அல்லது இஞ்சி பண்ணலாம், அது ஐடியா இருக்குது. இதுக்கப்புறம் அது வந்து பண்ணணும். இது போக நமக்கு நைட்ரஜன் ஃபிக்ஸருக்காக கிளெரிசீடியா வந்து பார்த்தோன்னா நம்ம நமக்கு வந்து வச்சுருக்கோம். எட்டுக்கு எட்டு அந்த கேப்பில் வந்து என்னென்னா எட்டு மரத்துக்கு ஒரு மரம் அப்படின்ற இதில் வந்து என்னென்னா நம்ம கிளெரிசீடியா வந்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான் நம்ம வச்சுருக்கிற இந்த ஃபைவ் லேயரில் இருக்கிற மொத்த இது. இன்னொன்று இது வந்து என்னென்னா எல்லாமே வந்து உங்களுக்கு அல்ட்ரா ஹை டென்சிட்டியில் போயிட்டே இருக்கும். அப்படின்னா எவ்ரி எட்டு அடிக்கு எவ்ரி நாலு அடிக்கு வந்து ஒரு செடி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் இந்த கொய்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கொய்யாவுக்கும் இந்த கொய்யாவுக்கும் எட்டு அடி கேப் வரும். அதேமாதிரி இந்த கொய்யாவுக்கும் இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா என்னென்னா சீத்தா வச்சுருக்கோம். இதுக்கும் இதுக்கும் எட்டு அடி. இந்த எட்டு அடிக்கு நடுவில் வந்து பார்த்தோன்னா என்னென்னா ஒரு பப்பாளி போயிட்டுருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒன் அவுட் ஒன்ஸு. அதேமாதிரி இந்த வாழை வந்து என்னென்னா பதினாறுக்கு பதினாறு, இந்த வாழைக்கும் இந்த வாழைக்கும் பதினாறு அடி. ஸோ நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் எவ்ரி நாலு அடிக்கு வந்து என்னென்னா இந்த வாழைக்கும் இந்த கொய்யாவுக்கும் நாலு அடி, இந்த கொய்யாவுக்கும் இந்த பப்பாளிக்கும் நாலு அடி, இந்த பப்பாளிக்கும் இந்த சீத்தாவுக்கும் நாலு அடி.
அந்த சீத்தாவுக்கும் அந்த வாழைக்கு நாலு அடி, அதேமாதிரி அந்த வாழைக்கு அந்த கிளேரிசீடியாவுக்கும் நாலு அடி, அந்த கிளேரிசீடியாவுக்கும் வாழைக்கு நாலு அடி. ஸோ எந்த பக்கம் உங்களுக்கு திரும்பினாலும் ஸ்கொயர் ஷேப்பில் வந்து என்னென்னா அல்ட்ரா ஹை டென்சிட்டியில் உங்களுக்கு நாலுக்கு நாலில் வந்து என்னென்னா செடி உங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த பப்பாளி வாழை எல்லாம் நமக்கு இப்போ வந்து பழம் வந்துருச்சு, இப்போ அறுவடை கொடுத்துட்ருக்கு. ஒரு two years or two and half இயர்ஸில் வந்து இப்போ இந்த வாழை இந்த பப்பாளி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த ஃபுல்லாக வந்து நமக்கு இந்த பழச்செடி மட்டும்தான் வந்து இருக்கும். கொய்யா, மாதுளை, சீத்தா, மா எல்லாமே வந்து என்னென்னா. ஸோ இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, பொதுவாக எல்லாருமே மாந்தோப்பு, கொய்யா தோப்பு, சீத்தா தோப்பு அப்படின்னா எல்லாரும் வந்து ஹைப்ரிட்டில் தான் வந்து வைப்பாங்க. நம்மளது வந்து என்னென்னா பியூர் எல்லாமே நாட்டு வெரைட்டி தான். ஸோ இதில் மொத்தம் வந்து முப்பத்தாறு மாமரம் இருக்குது. அதில் வந்து பன்னெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் வந்து என்னென்னா நாட்டு மரம் வந்து வச்சுருக்குறோம். அதே மாதிரி கொய்யாவில் வந்து என்னென்னா ஒரு மூணு வெரைட்டிஸ் ஆஃப் வந்து கொய்யா வச்சுருக்கோம். சீத்தாவில் அதே மாதிரி வந்து என்னென்னா மூணு விதமான சீத்தா வச்சுருக்குறோம். மாதுளையில் அதே மாதிரி மூணு விதமான நா மாதுளை வச்சுருக்குறோம். வாழையில் அதே மாதிரி வந்து மூணு விதமான வாழை வச்சுருக்குறோம். இது போக பப்பாளியில் வந்து என்னென்னா நமக்கு ஒரு வெரைட்டி தான், இது ஒரே வெரைட்டி தான். நமக்கு அந்த நீலப்பழமாக வந்து என்னென்னா ஆரஞ்சு கலர், நமக்கு அந்த ரெட் லேடி கலரில் வரும். ஆனால் இது ரெட் லேடி கிடையாது, இது நாட்டு வெரைட்டி தான். ரெட் லேடி கலரில் அந்த உள்ளார ஆரஞ்சாக இருக்கும் இந்த மாதிரி இது வந்து. ஸோ நமக்கு மாவில் வந்து என்னென்னா நமக்கு வந்து காசா லட்டு, மனோரஞ்சிதம், அதுக்கப்புறம் வந்து நீலம், மூவாண்டன், இந்த மாதிரி வந்து வெரைட்டிஸ் எல்லாம் வந்து ஒரு பன்னெண்டு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். அதேமாரி கொய்யாவில் வந்து என்னென்னா ச வெள்ளை உருண்டை, சிகப்பு உருண்டை, சிகப்பு கூம்பு, இந்த வெரைட்டிஸ் வச்சுருக்குறோம். சீத்தாவை பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா நமக்கு வந்து ராம் சீத்தா, சிகப்பு சீத்தா, நம்ம நார்மல் வந்து என்னென்னா நாட்டு சீத்தா, அந்த பச்சை சீத்தா, பச்சை வெயிட்டில் அவுட்டரில் வந்து பச்சையாகவும் உள்ளார வெள்ளையாக இருக்கிற அந்த சீத்தா வச்சுருக்குறோம். இது போக மாதுளையில் வந்து ரெண்டு வெரைட்டி, உள்ளார வந்து பிங்க் கலரில் இருக்கிறது ஒன்று, வயலட் வந்து என்ன ஒயிட் கலரில் இருக்கிற அந்த ரெண்டு வெரைட்டிஸ் வச்சுருக்குறோம். இது போக வாழையில் வந்து என்னென்னா இப்போ நீங்கள் பார்க்குறது பேக்ரவுண்டில் இருக்கிறது வந்து என்னென்னா இது பூம்பழம். இது போக கற்பூரவள்ளி அந்தாண்ட வச்சுருக்கோம், ரஸ்தாளி, அதுக்கப்புறம் நாளி பூவன்னு சொல்லக்கூடிய ஏலக்கி, இந்த வெரைட்டி, இது ஒரு நாலு வெரைட்டி வச்சுருக்கோம். அப்புறம் வீட்டு யூஸ்க்காக ஒரு ரெண்டு செவ்வாழை இது வந்து என்னென்னா வச்சுருக்கோம். ஸோ பப்பாளி ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுதான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற மொத்த வெரைட்டிஸ் ஆஃப் பழச்செடி. இப்போ நம்ம இதில் வந்து என்னென்னா நம்ம எல்லாமே வந்து அந்த மேட்டு பாத்திங்கிற முறையில் வந்து என்னென்னா நம்ம ட்ரென்ச் எடுத்து நம்ம வந்து இந்த ஃபைவ் லேயர் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அந்த ட்ரென்ச்சு. இதனுடைய ஆழம் வந்து என்னென்னா ரெண்டு அடி வரும், அகலம் ரெண்டு அடி. ஸோ நமக்கு டெப்த்து வித்து எல்லாமே வந்து என்னென்னா ரெண்டு அடி எடுத்து இது எல்லாமே ஜேசிபி விட்டு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த பெட்டோட இது வந்து டிஸ்டன்ஸ் வந்து என்னென்னா நமக்கு வந்து பதினாறு அடி வரும். இந்த ட்ரென்ச்சோட லென்த்து வந்து ரெண்டு அடி. ஸோ மொத்தமாக நமக்கு வந்து இந்த பெட்டு ப்ளஸ் இந்த ட்ரென்ச் ரெண்டும் சேர்த்தோம்னா பதினெட்டு அடி. ஸோ நமக்கு முப்பத்தாறு முப்பத்தாறில் மா வரதுனால வந்து என்னென்னா நமக்கு வந்து ஒன் அவுட் ஒரு பெட்டில் முப்பத்தாறு வந்துடும். ஸோ இது எயிட்டீன் டிஸ்டன்ஸ், இது எயிட்டீன் ஃபீட் வந்துடும், இது எயிட்டீன் ஃபீட் வந்துடும். ஸோ டோட்டலாக நமக்கு வந்து முப்பத்தாறு அடி அந்த கணக்கு வந்துடும். ஸோ இந்த இதுலேருந்து வந்து என்னென்னா இப்போ இந்த ட்ரென்ச் வந்து ரெண்டு அடினா இதுலேருந்து வந்து ஒரு மூன்று அடி வந்து என்னென்னா இந்தாண்ட போயிடும் வந்து உங்களுக்கு. ஸோ இதில் மூன்று அடி, அதில் மூன்று அடி வந்து பார்த்தோன்னா போயிடும். ஸோ மூன்றரை மூன்றரை ஏழு, ட்ரென்ச் ரெண்டு அடி, ஒம்பது அடி இதில் போயிடும். ஸோ அப்படிங்கும்போது இந்த சைடு இந்த சைடு உங்களுக்கு அந்த சேம் டிஸ்டன்ஸில் போய்கிட்டே இருக்கும் வந்து என்னென்னா. ஸோ இதுதான் வந்து என்னென்னா இந்த ரைசிங் பெட் கான்செப்ட்டு.
ஏன் நம்ம இந்த ட்ரென்ச் எடுத்திருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து என்னென்னா ரெண்டு விதம் இது வந்து யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா இப்போ நமக்கு இதனுடைய எல்லா தாவரத்தினுடைய கழிவுகள்லாம் எடுத்து இந்த ட்ரென்ச்சில் வந்து என்னென்னா நம்ம போட்டுருவோம். இப்போயே நீங்கள் பார்க்கலாம் வந்து என்னென்னா இப்போ நமக்கு ஸோ இந்த அளவுக்கு வந்து என்னென்னா இப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா இதில் இருக்கிற இது. ஸோ இப்போ நம்ம அந்த வாழை வெட்டி இதில் போட்டுருவோம். அதேமாதிரி இந்த பப்பாளி இப்போ இதை வந்து என்ன கவாத்து பண்ணுறது எல்லாத்தினுடைய இதையும் எடுத்து வெட்டி இதில் வந்து என்னென்னா நம்ம போட்டு ஃபுல் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஜீவாமிர்தம் கொடுக்கும்போது வந்து என்னென்னா இது எல்லாமே மக்கி இதுக்கு வந்து மூடாக்கா செயல்பட்டு இதில் வந்து என்னென்னா ஒரு இங்கேயே நமக்கு ஹியூமர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஃபார்ம் ஆகிடும். அப்படிங்கும்போது இது வந்து என்னென்னா நமக்கு வந்து ஒரு உரக்கிடங்கா வந்து இதாகிடும். இது ஃபஸ்ட் ரீசனு. செகண்ட் வந்து என்னென்னா நமக்கு நாளைக்கு நிறையா மழை பெய்யுது அப்படிங்கும்போது என்னென்னா இந்த பெட்டில் வந்து எந்த தண்ணி நிற்காது. இங்கேருந்து வர தண்ணி எல்லாம் வழிஞ்சு ஓடி இங்கே வந்து இறங்கிக்கும். ஒன்ஸ் இங்கே நமக்கு ஹியூமர்ஸ் ஃபார்ம் ஆகிறதுனால கீழே வந்து மண்புழு வந்து பதினஞ்சு அடி வரைக்கும் உங்களுக்கு வந்து என்னென்னா அது மேலையும் கீழையும் போட்டு நல்லா போர்ஸ் போட்டுக்கும். ஸோ நமக்கு எவ்வளோ மழை பெஞ்சாலும் வந்து என்னென்னா உள்ளார இறங்கிக்கும். நமக்கு இந்த ஃபெஞ்சல் புயலப்போ வந்து என்னென்னா ஜஸ்ட் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் மழை நமக்கு ஒரே நாளில் பெஞ்சுது. இதுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம வெளியில் வெட்டி விடல. ஏன்னா இதில் பேஞ்ச எல்லா தண்ணியும் இங்கே வந்து இறங்கிச்சு, கலெக்ட் ஆகிடுச்சு. இதில் நமக்கு ஒரு one day within one day or two டேயில் வந்து என்னென்னா உள்ளார எல்லாமே அப்சர்வ் ஆகிடுச்சு. அப்போ நமக்கு வந்து மழை பெய்யறப்ப இது வந்து ஒரு வடிகாலாக வந்து செயல்பட்டுக்கும். அடுத்தது தேர்டு, நாளைக்கு நமக்கு ஒரு வறட்சி வரும்போது என்ன பண்ணுன்னா இந்த மூடாக்கு நம்ம இதில் வந்து என்னென்னா எல்லாத்தையும் போட்டு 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 நமக்கு இதில் வந்து ஹியூமர்ஸ் ஃபார்ம் பண்ணோம்னா கடைசியாக வந்து வாப்ஸாக கிரியேட் ஆகிடும். அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு கிலோ மக்கு வந்து என்னென்னா நமக்கு சூழ்நிலையிலேருந்து ஆறு லிட்டர் தண்ணி அது வந்து ஒரு நாளைக்கு வந்து உறிஞ்சி வச்சுக்கும். அப்படிங்கும்போது இந்த செடிலாம் நாளைக்கு வந்து என்னென்னா எந்த விதமான இதுவும் இல்லாமல் வந்து என்னென்னா அதுக்கு தேவையான நீரை வந்து இது பண்ணிக்கும். ஆறு நாம் நாளைக்கு தண்ணி கொடுக்குறது அப்படின்னா நம்ம பெட்டில் இருக்கிற எல்லா சொட்டு நீர் பைப்பையும் எடுத்து இதில் மட்டும் போட்டு ஒன்லி இந்த ட்ரெஞ்சில் மட்டும் நம்ம தண்ணி கொடுத்தாலே போதும். ஜஸ்ட்டு வந்து உயிர் தண்ணி மாதிரி கொடுத்தோம்னா இதிலிருந்து வேர் எடுத்துக்கும். எப்படி எடுக்கும் இவ்வளோ தூரம் அப்படின்னா இப்போ இங்கே பப்பாளி பாருங்கள் இங்கே இருக்குது, இதனுடைய வேர் பாருங்கள் இங்கே வந்துருச்சு. இது இன்னும் நீங்கள் நோண்டி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார எல்லாமே வந்திருக்குது. இதனுடைய வேர் இங்கே வந்துடும், இதனுடைய வேர் இங்கே வந்துடும். ஸோ நமக்கு எல்லாத்தினுடைய வேர் அதேமாரி மா பெருசாகும்போது அங்கேருந்து அதனுடைய வேர் வந்து இங்கே வந்துடும். ஸோ இதில் மட்டும் நம்ம தண்ணி கொடுத்தாலே போதும். அப்போ இந்த ஒரு ஏக்கருக்கு வந்து மொத்தம் நமக்கு வந்து பன்னெண்டு ட்ரென்ச் எடுத்துருக்கோம். அப்போ பன்னெண்டு இடத்துல மட்டும் தண்ணி விட்டாலே நமக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து கவர் ஆகிக்கும். ஸோ ஒன் ஹவருக்கு வந்து உங்களுக்கு வந்து தண்ணி ஓடினாலே இதுக்கு தேவையான தண்ணி ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் கிரியேட் ஆகிடும். அப்போ பத்தில் ஒரு பங்கு தண்ணி நம்ம கொடுத்தாலே நமக்கு இதாகிக்கும். அதேமாதிரி மழை பெய்யறப்ப வந்து என்னென்னா எல்லாரும் வந்து என்னென்னா வயல் அப்படியே இருக்குதுன்னா வந்து தண்ணி வெட்டி விடுவாங்க. நமக்கு வந்து இந்த வெட்டி விடுற வேலையே இல்லை. எல்லா தண்ணியும் இதில் கலெக்ட் ஆகிக்கும். மண்புழு நமக்கு வந்து இதாக இருந்தாலும் உள்ளார வந்து நமக்கு மண் நல்லா வந்து சாஃப்டாக பொச பொசன்னு இருக்குது. எல்லா தண்ணியும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு உள்ளே போயிடும் வந்து. ஸோ மழை பெஞ்சால் வடிகாலாக செயல்படும். அடுத்தது வெயில் வறட்சி வரும்போது நமக்கு வந்து என்னென்னா தாக்கு பிடிச்சி இது பண்ணிக்கும். தேர்டு இது வந்து என்னென்னா ஒரு உரக்கடங்காக வந்து என்னென்னா எல்லா மக்கியும் கொடுத்து ஒரு ஹியூமஸ் ஃபார்ம் பண்ணி வாப்ஸாக கிரியேட் ஆகி இதுலேருந்து இதுக்கு செடிக்கு தேவையான எல்லா உரமும் இங்கேருந்து எடுத்துக்கும். அப்போ த்ரீ இன் ஒன் பர்பஸாக இந்த வந்து இந்த ட்ரென்ச் வந்து செயல்படும். இதுக்காக தான் நம்ம வந்து மேட்டு பாத்தி முறையில் இந்த ட்ரென்ச் எடுத்து போட்டு இது மாதிரி பண்ணுறோம். இதுதான் நம்ம அந்த ஃபைவ் லேயர் பண்ணுறதுனுடைய பேசிக் அடிப்படை. இந்த ட்ரென்ச்சு வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய செகண்ட் கான்செப்ட் இப்போ ஃபஸ்ட்டு வந்து ட்ரென்ச் எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து என்னென்னா அந்த மூடாக்கு கான்செப்ட் சொல்கிறோம். மூடாக்கு வந்து எப்படி ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா, நமக்கு ஒரு வித்திலை, நமக்கு உலகத்தில் இருக்க மொத்த செடி எல்லாமே வந்து என்னென்னா ரெண்டாக பிரியும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வித்திலை, அதுக்கப்புறம் வந்து இரு வித்திலை. ஸோ ஒரு வித்திலைனா நமக்கு வந்து நெல், வரகு, சாமை, தென்னை, பாக்கு, வாழை, அதேமாரி கொய்யா, மாதுளை, இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு வித்திலையில் வரும். இரு வித்திலைனா நமக்கு வந்து என்னென்னா விதையிலேருந்து முளைச்சி ரெண்டாக வர்றது எல்லாமே நமக்கு இந்த லெக்மினஸ் வெரைட்டி, அதாவது தக்கப்பூண்டு, செனப்பை, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை, இது எல்லாமே வந்து என்னென்னா இருவித்திலையில் வரும். ஸோ நம்ம மூடாக்கு போடும்போது எப்படி ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா, இரண்டு மடங்கு ஒரு வித்திலையும் ஒரு மடங்கு இரு வித்திலையும். ஸோ இது மட்டும் நல்லா கான்செப்ட் இது பண்ணிங்க. ரெண்டு மடங்கு ஒரு வித்திலை, ஒரு மடங்கு வந்து இருவித்திலை, அந்த ரேஷியோவில் வந்து என்னென்னா நம்ம போட்டு இதில் வந்து போட்டுருவோம். ஒன்ஸ் இதில் போட்டு இதுக்கு மேலே ஜீவாமிர்தம் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து என்னென்னா நமக்கு வந்து அந்த ஹியூமர்ஸ் வந்து என்னென்னா நமக்கு ப்ராப்பராக ஃபார்ம் ஆகும். ஸோ இதில் இருக்க சயின்ஸ் என்னென்னா, ரெண்டு மடங்கு நமக்கு ஒரு வித்திலையில் வந்து என்னென்னா கார்பன் இருக்கும், இருவித்திலையில் வந்து நைட்ரஜன் இருக்கும். ஸோ ரெண்டு கார்பன் ஒரு நைட்ரஜன், இது ரெண்டும் சேர்ந்தாதான் உங்களுக்கு வந்து அந்த கரெக்டான ஃபார்ம் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த மக்கு வந்து உருவாகும். இல்லை இது அப்படின்னா என்னென்னா மீதி இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா, அதாவது கம்மியான கார்பனோ அல்லது எக்ஸ்ட்ரா நைட்ரஜன் இருந்துச்சுன்னா அது ஆவியாயிடும். அது ஆவியாகக்கூடிய கார்பனாக ஆகிட்டு உங்களுக்கு வந்து அது ப்ராப்பராக வந்து நம்மளுடைய பூமியில் வந்து அது வளத்தை வந்து எடுத்து கொடுக்காது. அதனால தான் நம்ம வந்து செடி வந்து நம்ம போடும்போது வந்து என்னென்னா இனிஷியலாக அந்த செடி வைக்கும்போது வந்து கம்பும் தக்கம்பூண்டும் வந்து என்னென்னா அது பதினஞ்சு கிலோ இது பதினஞ்சு கிலோ முப்பது கிலோ ரேஷியோவில் போட்டு விரைச்சி அதை அப்படியே அறுத்து இதில் வந்து மூடாக்கு போட்டோம். ஸோ நமக்கு அதில் டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ரெண்டு பங்கு கம்பு இருக்கும், ஒரு பங்கு வந்து தக்கப்பூண்டு இருக்கும். அதை வந்து போடும்போது வந்து என்னென்னா உங்களுக்கு இருவித்திலையில் வந்து என்னென்னா உங்களுக்கு தக்கப்பூண்டாகவும் ஒரு வித்திலைக்கு வந்து கம்பும் போட்டு இதில் மூடாக்கு போட்டோம். ஸோ அது மேலே ஜீவாமிர்தம் கொடுத்து ஃபஸ்ட்டு இந்த செடிலாம் வளர்ந்ததுக்கு வந்து இனிஷியல் இது வந்து அதுதான் நம்ம வந்து மூடாக்காக கொடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து என்னென்னா ஃபர்தராக இது பண்ணுறது இப்போ இந்த கொய்யா ஒரு வித்திலை, அதேமாரி நமக்கு மாதுளை ஒரு வித்திலை, சீத்தா ஒரு வித்திலை, வாழை ஒரு வித்திலை, பப்பாளி ஒரு வித்திலை. அதுக்கு வந்து என்னென்னா இரு வித்திலைக்கு வந்து என்னென்னா நமக்கு பாருங்கள் இங்கே கிளரிசிடியா இருக்குது, அதேமாதிரி இங்கே ஆமணக்கு வச்சுருக்கோம். இதெல்லாம் வெட்டி வந்து என்னென்னா இதெல்லாம் போட்டு அதுக்கு மேலே வந்து என்னென்னா அந்த இருவித்திலை போடும்போது உங்களுக்கு அந்த ரேஷியோ கரெக்டாக ஃபார்ம் ஆகிக்கும். ஸோ இந்த ட்ரென்ச் வந்து நமக்கு எப்பயுமே வந்து என்னென்னா நீங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்கு மேலே ஜீவாமிர்தம் கொடுக்க கொடுக்க அது வந்து என்னென்னா மக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் இந்த மக்கு உருவாக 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 நமக்கு வந்து என்னென்னா அங்கக கார்பன் வந்து எவ்ரி இயர் வந்து பாயிண்ட் ஃபைவ் ஏறிக்கிட்டே வரும். ஸோ இனிஷியலாக நம்மளது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து என்னென்னா கெமிக்கல் ஃபார்மிங்கில் தான் இருந்துச்சு. ஸோ மற்றவங்களது பண்ணுற மாதிரி வந்து என்னென்னா களைக்கொல்லி, யூரியா, பூச்சி மருந்து இதெல்லாம் அடித்து அந்த மாதிரி தான் ஃபார்மிங் பண்ணியிருந்தோம். ஏன்னா அப்போ லீஸ்க்கு விட்டுருந்ததுனால. இப்போ கடைசி நாலு வருஷமாக வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷம் இந்த ஃபார்மிங்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா நம்ம வந்து கம்பு தக்கப்பூண்டு எல்லாம் விதைச்சி அதெல்லாம் வந்து மடக்கி ஓட்டி அதெல்லாம் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இதில் ட்ரென்ச் எடுத்து இப்போ செடி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா வந்து என்னென்னா இப்போ இந்த இதெல்லாம் போடுறப்ப இந்த இடத்துல பாருங்கள், மண் வந்து எந்த அளவுக்கு இதாக இருக்குன்ட்டு மேலே இருக்கும், நமக்கு கீழே வந்து என்னென்னா மண் எந்த அளவுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுவே வந்து ஒரு கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணவங்களா இருந்ததுன்னா அந்த மண் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது, மண் வந்து நல்லா ஹார்ட் ஆகிக்கும் வந்து. அதுதான் இந்த இதில் போட்டு நமக்கு வந்து என்னென்னா அந்த மக்கு வந்து நமக்கு க்ரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு அந்த ஒரு வித்திலை இரு வித்திலை இந்த ரேஷியோ கான்செப்ட் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துங்க. ஸோ நம்ம செடி வைக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ப்ராப்பராக வச்சு நம்ம இதனுடைய கழிவு நமக்கு இதுக்காக இன்புட் வந்து வெளியிலேருந்து நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரதில்ல, இதனுடைய கழிவு இங்கே கொடுத்துக்குவோம், அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா நமக்கு வரதுன்னா நாட்டு மாட்டினுடைய கோமியம் சாணி வச்சு வந்து என்னென்னா ஜீவாமிர்தம் ப்ரிப்பேர் பண்ணி அந்த ஜீவாமிர்தத்தை மட்டும் இதில் கொடுத்துக்கிட்டு இருப்போம், அவ்வளோதான். இதுக்கு நாங்கள் கொடுக்குற உரம்னு பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம், கன ஜீவாமிர்தம், அது போக தண்ணி, அவ்வளோதான். இது மூணு மட்டும்தான் கொடுக்குறோம், வேறு எதுவுமே இல்லை. So low maintenance, low input cost, high output. இன்னொன்று நமக்கு வர பழங்களோ இங்கேருந்து வர பழங்கள், காய்கறிகள், கீரைகள் எல்லாமே வந்து என்னென்னா பெஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கும். எந்த விதமான நஞ்சில்லாத வந்து பார்த்தோன்னா பெஸ்ட்டான வந்து வந்து நமக்கு கிடைக்கும் எல்லாமே. நாட்டு வெரைட்டி எல்லோரும் வந்து என்னென்னா பப்பாளினாலே பொதுவாக வந்து என்னென்னா ரெட் லேடி அல்லது வந்து பார்த்தோன்னா பெர்ரி வெரைட்டி, இது ரெண்டு தான் வந்து என்னென்னா இப்போ மெயினாக வந்து எல்லா இடத்துலையும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பட் நம்ம தோப்பில் வந்து என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு மரம் வந்து பப்பாளி வந்து நாட்டு வெரைட்டி தான் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் மேலே பாருங்கள், இந்த பழத்தினுடைய இது எப்படி இருக்குன்றதையும் பாருங்கள், இதில் ஏதாவது வந்து நோய் இருக்கான்றதையும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த தோப்பில் வந்து என்னென்னா நமக்கு செடி வச்சு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது. இது வரைக்கும் ஒரு ஸ்ப்ரே கூட நம்ம எடுத்துகிட்டு வந்து இதுக்கு பண்ணதில்லை. அப்போ இதுக்கு நோயே வந்ததில்லை அப்படின்னா என்னென்னா நமக்கு இந்த நீலி பக்குன்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சி தான் நமக்கு மெயினாக பப்பாளியில் வந்து என்னென்னா மெயினாக அட்டாக் ஆகும். ஸோ நம்ம தோப்பு வைக்கும்போதே இங்கே வந்து என்னென்னா ரெட் லேடி வந்து நமக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து ஆஃப் கிலோமீட்டரில் வச்சாங்க. அவங்களாம் தோப்பு வந்து என்னென்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி முடியாமல் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எடுத்துட்டாங்க. பட் நமக்கு இது வரைக்கும் எந்த விதமான ஒரு ஸ்ப்ரேவுமே கொடுத்ததில்லை. ஒன்லி செடி வச்சோம். ஒரு ரெண்டு டைம் வந்து பார்த்தோன்னா என்னென்னா இலை சுருட்டலுங்கிற அந்த ஒரு வைரஸ் நோய் மாதிரி வந்து வந்துச்சு. மொத்தத்துக்கு ஒரு ஏழு மரத்துக்கு வந்துச்சு. அதையும் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். ஒரே ஒரு டைம் புளிச்ச மோர் மட்டும் ஸ்ப்ரே கொடுத்துட்டோம். ஒரு ஏழு டு பத்து நாளில் வந்து அதுவே மரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுதான் வந்து இதுக்கு நாங்கள் கொடுத்த ஸ்ப்ரேன்றது. ஸோ நமக்கு வந்து என்னென்னா ஈஸியாக வேலையே இல்லாத ஒரு பப்பாளி விவசாயம் ஜாலியாக பண்ணணும் அப்படின்னா பெஸ்ட்டு வந்து என்னென்னா நாட்டு வெரைட்டி தான். நமக்கு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம தாத்தா நம்ம அப்பா அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாமே நம்ம சாப்பிட்டது நம்மளுடைய நேட்டிவ் ப்ரீடு தான். அவங்க சாப்பிட்ட தானியங்களாக இருக்கட்டும், அவங்க சாப்பிட்ட காய்கறிகளாக இருக்கட்டும், அவங்க சாப்பிட்ட பழங்களாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுடைய நேட்டிவ் ப்ரீடு தான் வந்து சாப்பிட்டாங்க. அதனால தான் அவங்க ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க, நோய் இல்லாத வாழ்ந்தாங்க, நீண்ட நாள் வாழ்ந்தாங்க. பட் இப்போ நமக்கு வந்து என்னென்னா எல்லாமே பழங்கள்னாலே எல்லாமே ஹைப்ரிட் தான். கொய்யானா தாய்வான் பிங்க்கு, பப்பாளினா ரெட் லேடி அந்த மாதிரி. பட் இது வந்து என்னென்னா பியூர் வந்து நாட்டு வெரைட்டி. இதில் இன்னொன்று என்னென்னா சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த விதையை எடுத்து எங்கே போடுறீங்களோ அங்கே வந்து நமக்கு முளைச்சி நமக்கு வந்து இது பண்ணிடும். ஸோ உங்களுக்கு லோ மெயின்டெனன்ஸ், லோ மெயின்டெனன்ஸ்னு சொல்ல முடியாது, ஜீரோ மெயின்டெனன்ஸில் ஒரு மரம் வளரும். வெறும் தண்ணி, ஜீவாமிர்தம், அதுக்கு தேவையான இன்புட் மட்டும் நீங்கள் வந்து எரு வந்து கனஜீவாமிர்தம் கொடுத்துட்டிங்கன்னா அது மட்டும் உங்களுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு இது வர முடியும் அப்படின்னா அது வந்து நாட்டு வெரைட்டியில் மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இதுவே வந்து ரெட் லேடி அல்லது வேறு ஏதாவது பெரி வெரைட்டிலாம் போட்டிங்கன்னா எவரி ஏழு நாள் அல்லது பத்து நாளைக்கு ஒருக்கா நீங்கள் ஸ்ப்ரேயரில் ஏதாவது ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்போல்லாம் வந்து என்னென்னா முன்னாடிலாம் நோய் வந்ததுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணுறாங்க. பட் இப்போல்லாம் விவசாயிகள் வந்து நோய் வராமல் ப்ரிவென்ஷன் கண்ட்ரோலுக்கு போயிடுறாங்க. ஸோ நல்லாவே இருந்தாலுமே கூட இது பண்ணுறாங்க. பட் நம்ம இதில் வந்து அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் இல்லை. ப்ராப்பராக அது மட்டும் நமக்கு தண்ணி, ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம் இது மூணும் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இப்போ நான் இந்த தோப்புக்கு வரேன் அப்படின்னா இந்த பழத்தை அறுவடை பண்ணுறதுக்கு மட்டும்தான் வருவேன், வேறு எதுக்குமே நமக்கு வந்து இது இல்லை. ஸோ லோ மெயின்டெனன்ஸ் இல்லை ஜீரோ மெயின்டெனன்ஸில் வரதுன்னா அது நம்ம நாட்டு வெரைட்டியில் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். இது போக நம்ம தோப்பில் வந்து என்னென்னா உயிர்வேலியில் வந்து என்னென்னா நம்ம டிம்பர் மரங்களும் கிளெரிசீடியா வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிளெரிசீடியா மா மகோக்கனி, அடுத்தது கிளெரிசீடியா ஒரு தேக்கு அப்படின்னா ஒரு தேக்கு ஒரு மகோக்கனி, அடுத்தது ஒரு தேக்கு, அடுத்தது மகோக்கனி, நமக்கு ஒன்று விட்டு ஒரு செடி போய்கிட்டே இருக்கும். இது எல்லாமே ஆறுக்கு ஆறு அந்த கேப்பில் வச்சுருக்கோம். ரெண்டு செடிக்கு நடுவில் வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸருக்காக நம்ம கிளரிசீடியா வச்சுருக்கோம். இன்னொன்று இப்போ இதில் வந்து மெயினாக வந்து என்னென்னா இது எவரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இது எல்லாமே கட் பண்ணி நம்ம இந்த ட்ரென்ச்சில் வந்து மூடாக்கு போட்டுருவோம். இது கட் பண்ண கட் பண்ண நமக்கு வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வந்து இந்த கிளரிசீடியா, இந்த தேக்கு இதிலேருந்து வெட்டி நமக்கு போட்டது தான். ஸோ இது வந்து என்னென்னா நமக்கு உயிர்வேலி வந்து என்னென்னா நமக்கு வந்து டூ இன் ஒன்னாக இதாகிடும். இதில் இருக்க மகோக்கனி, தேக்கு எல்லாமே வந்து என்னென்னா நமக்கு ஒரு இருபது வருஷத்தில் வந்து என்னென்னா நமக்கு வந்து இன்னை ரேட்டுக்கு வந்து ஒரு மரம் வந்து பத்து டு பதினஞ்சாயிரம் போகுது. கிட்டத்தட்ட நமக்கு இந்த ஒரு ஒன்றரை ஏக்கரில் வந்து ஒரு பார்டரில் மட்டும் நமக்கு வந்து ஒரு நூற்றம்பது மரம் வந்து பக்கமாக இருக்குது. அப்போ இதை நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட் லேக்ஸ் வந்து எனக்கு பேங்க்கில் டெபாசிட் இருக்கிற மாதிரி. இன்னொன்று இந்த உயிர்வேலி இருக்கிறனால என்னென்னா இப்போ நமக்கு உள்ளார வாழை இருக்குது, பப்பாளி இருக்குது, இதுக்கு எல்லாமே வந்து என்னென்னா காற்று வேகமாக அங்கேருந்து வந்து இது பண்ணிச்சுன்னா நம்ம வாழையை சாய்ச்சிடும். ஆனால் இப்போ வெளியிலேருந்து ஃபாஸ்ட்டாக வர காற்றை வந்து என்னென்னா இப்போவே வந்து நமக்கு எவரி மூணு அடிக்கு ஒன்ஸ் இருக்கிறதுனால பாதி காற்றை இதுவே தடுத்து உள்ளார வந்து என்னென்னா ஒரு தென்றல் மாதிரி தான் வந்து உங்களுக்கு காற்று அனுப்பும். அப்படிங்கும்போது உயிர்வேலி நமக்கு டூ இன் ஒன் ஆகிடும். நமக்கு ஒரு காற்று தடுப்பான ஆகிடும். நமக்கு தேவையான இதை வந்து தடுத்துட்டு அதே மாதிரி இப்போ ஏதாவது வந்து ஒரு பூச்சி வந்து இன்செக்ட்ஸ் வருது அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு வந்து அது இங்கே உயிர்வேலியிலே சாப்பிட்டுட்டு பெரும்பாலும் உள்ளார வந்து அட்டாக் பண்ணாது. ஸோ அந்த யூஸ் ஒன்று. ரெண்டாவது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்க்கில் டெபாசிட் இருக்க மாதிரி ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் வந்து என்னென்னா எனக்கு கிட்டத்தட்ட இன்னைய ரேட்டுக்கு வந்து ஒரு எயிட் டு டென் லேக்ஸ்க்கு வந்து இந்த மரத்தில் மட்டும் எனக்கு இருக்குது. அப்போ இன்னும் இருபது வருஷம் கழிச்சு அப்போ நம்மளுடைய இன்ஃப்ளேஷன் ஏறுறது அந்த மாதிரி மரம் விலையும் ஏறும். அப்போ இது நான் சொல்கிறது மினிமம் ரேட்டு ஃபைவ் தௌசண்ட் போட்டாலே நமக்கு எயிட் லேக்ஸ் இருக்குது. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் போட்டோன்னா கிட்டத்தட்ட எனக்கு பதினஞ்சு டு இருபது லட்ச ரூபா மரம் இருக்குது. ஸோ நமக்கு உயிர்வேலியில் டிம்பர் மரங்கள் இருக்குது, உள்ளார நமக்கு பழமரங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுடைய உயிர்வேலி வந்து கான்செப்ட். நம்ம கொடுக்குற இன்புட் நம்மளுடைய ஃபைவ் லேயர் ஃபார்மிங்க்கு எல்லாத்துக்குமே வந்து என்னென்னா இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்க எல்லா இதுக்கும் நம்ம கொடுக்குற இன்புட் வந்து ஜீவாமிர்தம் தான். ஸோ இதுதான் அந்த ஜீவாமிர்தம். இதில் நம்ம என்ன கொடுப்போம்னா இது வந்து ஒரு இரநூறு லிட்டர் பேரல், இதில் பத்து கிலோ நாட்டு மாட்டினுடைய கோ ப சாணம், பத்து லிட்ரு நாட்டு மாட்டினுடைய கோமியம், ஒரு கிலோ பயிறு மாவு, அதாவது வந்து உளுந்து அல்லது தட்டைப்பயிறு அல்லது பச்சைப்பயிறு அல்லது துவரை, மொச்சக்கொட்டை, இந்த மாதிரி இருவித்திலை ஏதாவது ஒரு இது வந்து ஒரு கிலோ பயிறு மாவு, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, இது போக நம்மளுடைய மருந்து இல்லாத கைப்பிடி மண், இதை மட்டும் இந்த அஞ்சு பொருளை சேர்த்து ரெண்டு நாள் வந்து என்னென்னா போட்டு மீதி தண்ணி ஊற்றி காலையிலையும் மாலையிலையும் இப்படி நல்லா கலக்கி விடுவோம். கலக்கி விட்டு இதை அப்படியே வடிகட்டி இதுதான் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து இதாகும். ஸோ இதில் வந்து என்னென்னா நமக்கு வகைப்படுத்தப்பட்டது, வகைப்படுத்தப்படாதது, பிரிக்கப்பட்டது, பிரிக்கப்படாதது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கோடான கோடி நுண்ணுயிர்கள் வந்து இருக்குது. இதுதான் வந்து நம்மளுடைய தோட்டத்துக்கு வந்து மெயின் இன்புட்டாக போகுது நமக்கு வந்து. ஸோ இதை வந்து அப்படியே நம்ம வந்து வடிகட்டி நமக்கு இங்கே வெஞ்சுரி சிஸ்டம் இருக்குது. இந்த வெஞ்சுரியில் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ அங்கே வந்து நமக்கு தண்ணி ஒரு ஒரு டைம் நம்ம போகிறப்பையும் ஒரு ஒரு பேரல் வந்து நமக்கு இந்த ஜீவாமிர்தம் வந்து கொடுத்துருவோம். இது போக வந்து என்னென்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை அல்லது மூணு முறை வந்து என்னென்னா கனஜீவாமிர்தம் வந்து என்னென்னா நம்ம ரெடி பண்ணி அதுவும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ இது ரெண்டு மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா. ஸோ இது வந்து ஒரு இயற்கை விவசாயங்கிறத தாண்டி இது ஒரு ஆன்மீக விவசாயம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இதில் நம்ம எந்த விதமான ஒரு விலங்குகளினுடைய இது வந்து எச்சம், கழிவு அல்லது வேறு எதுவுமே நம்ம கொடுக்குறதில்ல. ஒன்லி மாட்டு சாணம், கோமியம் இது மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ நம்ம ஃபைவ் லேயர் ஃபார்மிங்கில் எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே பேசணும். ஸோ அதுமாதிரி ஜீவாமிர்தத்துலேருந்து எல்லாமே. ஸோ இதில் வந்து நம்மளுடைய ஃபார்மிங் பற்றி இப்போ வேறு வேறு மாடல் நமக்கு இருக்குது. ஸோ நமக்கு மேங்கோ மாடல், கோகோனட் அதாவது தென்னை மாடல், அதுக்கப்புறம் ultra high density model. So இது மாதிரி நமக்கு வேறு வேறு மாடல் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஃபைவ் லேயர் ஃபார்மிங்கில் வந்து என்னென்னா என்ன செடி எப்படி வைக்கணும், டிஸ்டன்சிங்காக அல்லது வேறு எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், இது சம்மந்தமான உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் கீழே ஸ்க்ரீனில் இருக்க என்னுடைய நம்பருக்கு வந்து நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஹெல்ப் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.